இந்த கதை உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்தால் லைக் பண்ணுங்க. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க இந்த கதைக்குள்ளே போகலாம். இந்த கதையின் பெயர் இசையால் பிறந்த மலை. யாழின் தொன்மம் மற்றும் இசையரசன். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இயற்கையை பாதுகாக்கும் ஐந்து பழங்குடி குலத்தலைவர்கள் தங்கள் நிலத்தின் சக்தியை இணைத்து ஐம்பூத யாழை உருவாக்கினர். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்களின் சக்தியை கொண்ட அந்த யாழ் இயற்கையை கட்டுப்படுத்த வல்லது. ஆனால் யாழை உருவாக்கிய போது ஒரு சத்தியம் இருந்தது. இந்த யாழ் சுயநலத்திற்காக பயன்பட்டால் அது இசைக்கலைஞனை பலியெடுத்து அவனது ஆன்மாவை பூமியில் உறைத்துவிடும். இதுவே யாழின் சாபம். இந்த யாழின் வாரிசுதான் இசையரசன். சந்தனக்குடி கிராமத்தில் வாழ்ந்த அவன் தன் யாழால் வராமல் போன பருவமழையை திரும்ப வரவழைப்பான். தன் யாழை ஒரு மந்திர பெட்டியில் பாதுகாத்த அவனுக்கு Mangalam என்ற துணிச்சல் மிகுந்த பெண் துணையாக இருந்தாள். அருகிலுள்ள நாட்டின் ஆணவம் கொண்ட மன்னன் மதியழகன் இசையரசனின் புகழ் தாங்காமல் அவனை சிறைபிடித்தான். மன்னனை விட சூழ்ச்சிக்காரன் அவனது மந்திரி சதுரன். யாழின் தெய்வீக சக்தியை அறிந்து அதை தானே அடைய திட்டமிட்டான். அரண்மனையில் மன்னனை புகழ்ந்து பாட இசையரசன் மறுக்க மன்னன் கோபமடைந்தான். சதுரனின் யோசனைப்படி இசையரசனை மிரட்ட அவன் நேசித்த மங்களத்தை முதலில் சிறையில் அடைத்தான். கோபத்தின் உச்சியில் யாழ் வாசித்த இசையரசனின் இசை மன்னனின் செவிகளுக்கு பயங்கரமான சத்தமாக ஒலித்தது. உடனே சதுரனின் தூண்டுதலால் மன்னன் யாழின் தந்திகளை அறுக்கச் செய்தான். யாழின் தந்தி அறுபட்ட வலி இசையரசனுக்கு உயிரே உருக்கும் வேதனை தந்தது. மௌன ஓலமும் மலையின் பிறப்பும். சிறைக்கூடத்தில் கதறிய இசையரசன் உடைந்த யாழை கட்டிப்பிடித்தபடி துயரத்தின் உச்சியில் ஒரு சோக ராகத்தை பாடினான். அது வெறும் பாடல் அல்ல, அது யாழின் சக்தியை திரட்டி ஐம்பூதங்களையும் எழுப்பும் மௌன ஓலமாகும். அதே நேரத்தில் சதுரன் யாழின் உடைந்த துண்டுகளை திருட முடியல. மௌன ஓலத்தின் சக்தி அவனை தடுத்து நிறுத்தி விரட்டியது. இசையின் துயரத்தால் பூமி பிளந்தெழுந்து மன்னனின் அரண்மனையையும் இசையரசன் இருந்த சிறைப்பகுதியையும் உள்ளடக்கி கருமை நிறம் கொண்ட பிரம்மாண்டமான மலையாக உருவெடுத்தது. இசையரசனின் ஆன்மா யாழின் சாபத்தால் அந்த மலையில் உறைந்துவிட்டது. மன்னன் மதியழகனும் அவனது அரண்மனையும் மலையின் அடியில் புதையுண்டு போனது. அந்த புதிய மலைக்கு இசையின் துயரமலை என்று பெயரிடப்பட்டது. அது மற்ற மலைகளைப் போலன்றி எந்த ஒலியும் கேட்காத மௌனமான மலையாக இருந்தது. ஆனால் மலையின் உச்சியில் உள்ள சத்தியப்பாறை அருகில் சென்று தங்கள் துயரத்தை பகிர்ந்து கொள்பவர்களுக்கு மட்டும் மலையிலிருந்து மெல்லிய யாழின் ஆறுதல் இசை கேட்கும். இதுவே இசையரசனின் மறைந்திருக்கும் ஒலி.
ஆனால் யாழின் ஒரு உடைந்த துண்டை திருடிய மந்திரி சதுரன் தப்பிவிட்டான். அவன் யாழின் சக்தியை தவறுதலாக பயன்படுத்தி இசையரசனின் குரலைப் போலவே போலியான ஆறுதல் இசையை உருவாக்கி கிராம மக்களின் நம்பிக்கையை உறிஞ்சினான். சதுரனின் போலி இசைக்கும் மலையிலிருந்து வரும் உண்மையான இசைக்கும் உள்ள வித்தியாசத்தை Mangalam மட்டுமே உணர்ந்தாள். Mangalam மலையின் உச்சிக்கு சென்று இசையரசனிடம் உதவி கேட்க, பாறையிலிருந்து வந்த இசை யாழின் மற்ற நான்கு துண்டுகளும் மலையின் ரகசிய இடங்களில் புதைந்திருப்பதாக குறியீடுகள் மூலம் வழிகாட்டியது. Mangalam மலையின் ஆபத்தான குகைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளில் யாழின் நான்கு துண்டுகளையும் சேகரித்தாள். அதன்பின் சதுரனின் போலி இசை அரண்மனைக்குள் நுழைந்தாள். சதுரன் தன் உடைந்த துண்டின் சக்தியால் குழப்பமான ஒலிகளை எழுப்பி மங்களத்தை தாக்கினான். Mangalam யாழின் துண்டுகளை தன் கைகளால் ஒன்று சேர்க்கும் முயற்சியாக தன் நாட்டுப்புற பாடல்களை பாடினாள். மங்களத்தின் உண்மையான இசையும் ஐம்பூத யாழின் சக்தியையும் ஒன்று சேர சதுரனின் போலி சக்தி உடைந்தது. சதுரனின் அரண்மனை இடிந்து விழுந்தது. அவன் அதில் சிக்கி பொறாமைக்கு இரையானான். மங்களத்தின் கைகளில் ஐந்து துண்டுகளும் இணைந்து புதிய வடிவிலான ஒரு யாழாக மாறியது. அந்த யாழில் இருந்து வெளிவந்த இசை இசையரசனின் அமைதியான மகிழ்ச்சியான குரலாக ஒலித்தது. இசையரசன் சாகவில்லை. அவன் யாழின் வடிவில் மங்களத்திற்குள் வாழ்வான். Mangalam அந்த புதிய யாழுடன் கிராமத்திற்கு திரும்பி இசையரசின் வழியில் மக்களுக்கு நன்மை செய்து கலையின் உண்மையான மதிப்பை நிலைநாட்டினாள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி.